வைத்தீஸ்வரன் சிறுகதைகள். எழுதியவர் எஸ். வைத்தீஸ்வரன் அவர்கள். ஒலிவடிவில் வழங்குபவர் ஜி பி சதுர்புஜன் என்ற புனை பெயரில் எழுதும் பாஸ்கர் எஸ். ஐயர். ஜன்னல் கச்சேரி. அப்போது எனக்கு ஏழு வயது இருக்கலாம். சினிமாவை அப்போது பார்த்ததில்லை, வீட்டில் பார்க்க அனுமதித்ததில்லை. அப்பாவை தேடிக்கொண்டு சில சமயம் வீட்டுக்கு வரும் சிநேகிதர்கள் அப்போது ஊரில் ஓடும் சினிமாக்கள் பற்றி மிக உற்சாகமாக உரத்த குரலில் பேசிக்கொள்வார்கள். படத்தின் விறுவிறுப்பான காட்சிகள் பற்றியும் பாடல்களின் ரம்யங்களைப் பற்றியும் நடிகரின் குரலை பற்றியும் நடிகையின் உதடுகளைப் பற்றியும் லயிப்புடன் பேசிக்கொண்டிருப்பார்கள். முக்கியமாக சினிமாவில் வரும் மாயாஜால காட்சிகள் அல்லது தந்திர காட்சிகள் பற்றி பேசுவதில் அவர்களுக்கு பரபரப்பான உற்சாகம். சமூக சினிமாக்கள் குறைவாக வரத் தொடங்கிய அச்சமயம் சினிமா என்றாலே புராண கதைகள்தான், திரைப்படங்கள் எல்லாமே மாயாஜாலங்கள்தான். கதாநாயகன் மரமாகி விடுவதும், மரமானாலும் கிளையாட்டி காதலியை பார்த்து விருத்தங்கள் பாடிக்கொண்டு நடந்து போவதும், பாம்புகள் தேவகன்னிகையாக வெருட்டென்று ரூபமெடுத்து அருள் பாலிப்பதும், முனிவர்கள் திடீர் திடீரென்று கோபம் அடைந்து எதிரில் இருப்பவனை பேயாக, மிருகமாக, கல்லாக, மரமாக சபித்துவிட்டு நகர்வதும், பெருத்த பூதங்கள் உடம்பை மடக்கிக் கொண்டு சொன்ன ஏவல்களை எல்லாம் செய்துவிட்டு விளக்குக்குள் ஒளிந்து கொள்வதையும், இதெல்லாம் எப்படி எடுத்திருக்கான், என்னமா எடுத்திருக்கான் என்று உச்சு கொட்டுவதையும் நான் என் தந்தையின் மடியில் உட்கார்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருப்பேன். சினிமா என்பதே ஏதோ கனவு உலகம் போல், கனவு உலகம்தான் என்று தோன்றும். என் அப்பா சினிமா பார்ப்பாரா என்று எனக்கு ஞாபகமில்லை. ஆனால் அம்மா ஒரு தடவை கூட போனதில்லை. ஒருவேளை பாட்டிக்கு பயந்தோ என்னமோ, ஞாபகமில்லை. ஆனாலும் தெருவில் சினிமா விளம்பர தட்டிகளை கட்டிக்கொண்டு போகும் மாட்டு வண்டிகளை நாங்கள் ஜன்னலோரம் உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பதை பாட்டியால் தடை செய்ய முடியவில்லை. பாட்டியும் எங்களோடு சேர்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பாள். தவிர அப்போது அக்கம் பக்கத்து வீடுகளில் கிராமபோன் பெட்டிகளில் சினிமா பாட்டுக்கள் ஒலிக்க ஆரம்பித்து விட்டன. அற்புதமான பாட்டுக்கள், வயது வித்தியாசம் பார்க்காமல் எல்லோரையும் கட்டி போடும் இசை கவர்ச்சி உள்ள பாடல்கள். தியாகராஜ பாகவதரும் எம் எஸ் சுப்புலட்சியும் அவர்கள் பாடிய பாபநாசம் சிவன் பாடல்களும் காதிலும் மனதிலும் சுழன்று ரீங்காரித்துக் கொண்டே இருக்கும் அலை ஓசைகள். அந்த காலக்காற்றில் மிதந்த கீதங்கள் சமூகத்தின் செவிகளின் மூலமாக உன்னதமான ஒரு கலா ரசனையை, உள் அமைதியை வளர்த்து கொண்டிருந்தது என்று சொல்லலாம்.
எங்கள் வீட்டுக்கு மூன்றாவது வீட்டில் கிராமபோன் வைத்திருந்தார்கள். பாட்டு போடும் போதெல்லாம் நானும் என் அக்காவும் அங்கே ஓடிவிடுவோம். அந்த மாமா நல்லவர். நாங்கள் வருவதை அவர் தொந்தரவாக நினைக்கவில்லை. எனக்கும் என் அம்மாவுக்கும் என் அக்காவுக்கும் தியாகராஜ பாகவதரின் பூமியில் மானிட ஜன்மமடைந்தும் ஓர் பாட்டு அத்துப்படி. பாட்டின் வார்த்தைகள் எதை சொல்லுகிறது, ஏன் சொல்லுகிறது என்பது பற்றியெல்லாம் எங்களுக்கு யோசனை கிடையாது. வாழ்க்கையை பற்றி, நாம் வாழும் விதத்தை பற்றி ஏன் அவ்வளவு நொந்து கொள்ளுகிறது என்று எந்த கவலையும் இல்லை. பாகவதரின் குரலும் வார்த்தைகளின் சுகமும் எங்களுக்கு போதும். மனம் சிறகடித்து பறக்கும். பள்ளிக்கூடம் விட்டு வந்தவுடன் ஜன்னலோரம் கதவை திறந்து வைத்துக் கொண்டு ஸ்டூல் போட்டு நின்று கொண்டு பூமியில் மானிட ஜன்மத்தை பாடுவதில் எங்களுக்கு அலாதி மகிழ்ச்சி. ஜன்னலில் ஜிலு ஜிலுவென்று காற்று அடித்துக் கொண்டிருக்கும். ஊரை பற்றி யாரை பற்றியும் கவலைப்படாமல் உரத்த குரலில் இதை பாடிக்கொண்டிருப்போம். பின்னால் என் அம்மா, பாட்டி, ஒண்டு குடித்தனத்தில் இருந்த மாமி, வயதான மாமா எல்லோரும் இந்த கச்சேரியை பின்னாலிருந்து சிரிப்பை பொத்திக்கொண்டு கேட்டு நிற்பதை நாங்கள் கவனிப்பதில்லை. அப்படி கவனித்திருந்தாலும் பாட்டு பாடுவதில் எங்களுக்கு இருந்த குஷியும் சுதந்திரமும் அவர்களை பொருட்படுத்த தோன்றவில்லை. சில சமயம் ஆளுக்கு ஒரு கை முறுக்கை வைத்துக்கொண்டு இந்த பாட்டை தொடங்குவோம். முதலில் இருவரும் சேர்ந்து பாட ஆரம்பித்து பிறகு அக்கா இரண்டு வரி பாடும்போது நான் ஒரு கடி, நான் இரண்டு வரி பாடும்போது அக்கா ஒரு கடி என்று மாறி மாறி முறுக்கும் பாட்டுமாக எங்கள் நிகழ்ச்சி நடக்கும். பாட்டின் கடைசி வரியாக புத்தனை போற்றுதல் நம் கடனே என்று பாகவதர் மிகவும் நெக்குருகி பாடி முடிக்கும்போது எங்கள் முறுக்கும் வாயில் கரைந்து போகும். அப்பா சேலத்தில் பெரிய கடை தெருவில் சைக்கிள் கடை வைத்திருந்தார். பொதுவாக சாயங்காலம் கடையை பூட்டிக் கொண்டு ஏழு அல்லது ஏழரைக்குள் வீட்டுக்கு வந்து விடுவார். அந்த பழக்கம் திடீரென்று மாறியது. சென்ட்ரல் டாக்கீஸில் பாகவதரின் படம் ஹரிதாஸ் வெளியான பிறகு அப்பா ஒன்பதுக்கு குறையாமல் வீடு திரும்ப மாட்டார். ஆரம்பத்தில் என் அம்மாவுக்கும் அவருக்கும் இது பற்றி ஏக தகராறு. அப்பா சொன்ன காரணத்தை கொஞ்ச நாட்கள் தாமதித்துத்தான் அம்மா நம்ப ஆரம்பித்தாள். ஆனாலும் முழு சமாதானம் அடையவில்லை. ஏரிக்கரை பக்கம் சென்ட்ரல் டாக்கீஸில் அதன் பக்கவாட்டு மதில் சுவரில் ஒரு பெரிய படல் கதவு இருக்கும். அதில் அங்கங்கே சௌகரியமாக ஓட்டைகள் இருக்கும். மாலை ஏழு மணிக்கு மேல் அந்த படல் கதவை சூழ்ந்து ஒரு சின்ன கூட்டமே நிற்கும். அந்த ஓட்டை வழியாக பார்த்தால் பாகவதரின் அங்கங்கள் மேல்பாதி கீழ்பாதியாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். படம் எப்படி தெரிந்தாலும் பாகவதரின் பாட்டு கணீர் என்று ஆனந்தமாக கேட்கும். என் அப்பாவும் நண்பர்களும் அந்த கதவடியிலேயே துணியை விரித்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்து விடுவார்கள்.
ஹரிதாஸ் படத்தில் இரண்டு நிமிஷத்துக்கு ஒரு பாட்டு வீதமாக இருக்கும். ஒரு அரை மணி நேரத்தில் ஐந்தாறு பாட்டுக்களாவது கேட்டுவிட முடியும், வசனங்களையும் சேர்த்து. என் அப்பாவுக்கும் நண்பர்களுக்கும் இது விட்டு வர முடியாத பொழுதுபோக்கு, ஒரு மயக்கம் என்றே சொல்லலாம். ஏரிக்கரை காற்றும் இலவச பாட்டும் சொல்லி முடியாத சுகம். அதுவும் முக்கியமாக காலிழந்த முடமாக பாகவதர் தன் உடம்பை தரையில் இழுத்து கொண்டு உச்சஸ்தாயியில் பாடும் அம்மையப்பா உங்கள் அன்பை இழந்தேன் பாட்டை கேட்டு கண்ணீர் விடாமல் வீட்டுக்கு வரவே மாட்டார். அப்பா கொட்டகைக்கு உள்ளே பார்த்து கொண்டிருக்கும் ஆண்களும் பெண்களும் கூட அப்போது தேம்பி தேம்பி விசும்பிக் கொண்டிருப்பார்கள். இந்த சினிமாவை நானும் பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போங்க அம்மா கேட்டாள். யாருக்கும் தெரியாமல் அப்பா இந்த படத்தை ஒரே ஒரு தடவை ஏற்கனவே பார்த்திருந்தார். வருகிற ஞாயிற்றுக்கிழமை நாம ஹரிதாஸ் படம் பார்க்கிறோம் என்றாள் அம்மா கண்டிப்பான குரலில். நானும் வருவேன் என்று அம்மா தலைப்பை பிடித்து கொண்டு தொங்கினேன். ஞாயிற்றுக்கிழமை பாட்டியிடம் சொல்லிவிட்டு சினிமாவுக்கு கிளம்பினோம். நேரத்தோட வந்துடுங்கோ என்றாள் பாட்டி சற்று முணுமுணுப்புடன். சினிமா முடிய மூணு நேர மணி ஆகும் என்றேன். காசை கொடுத்துட்டு பாதியில வர முடியாது என்று நகர்ந்தார் அப்பா. நீள படத்தை பார்த்துவிட்டு இரவு பத்து மணிக்கு குதிரை வண்டியில் வந்து கொண்டிருந்த போது அம்மாவின் மூக்கும் கண்களும் சிவந்து குலுங்கிக் கொண்டிருந்தாள். மகிழ்ச்சியும் துக்கமும் பொங்கிக் கொண்டிருந்தன. என்ன சாரீரம், என்ன உருக்கம், என்ன ஸ்தாயி சஞ்சாரம்! இதெல்லாம் மனுஷ சாதகத்துல வராதுன்னா பிறக்கும் போதே ஆண்டவன் அவன் நாக்குல சங்கீதத்தை எழுதியிருக்கணும். இதெல்லாம் போன ஜென்மத்து புண்ணியம் என்று தழுதழுத்து சொல்லிக் கொண்டிருந்தாள். உனக்கு தெரியுமா, பாகவதரை ஏதோ தேவபுருஷனா நினைச்சுண்டு அவனை தொட்டு பார்க்கணும்னு எவ்வளவு பேர் துடியா துடிக்கிறா தெரியுமா? இந்த பாட்டை தானே நான் சாயங்காலத்துல கொட்டகை ஓரத்துல நின்று கேட்கிறேன். இப்ப புரிஞ்சுதா? அப்பா தன்னை நியாயப்படுத்தி கொண்டார். வண்டியிலிருந்து இறங்கி வீட்டுக்குள் காலடி வைத்தோம். இரு இரு, உள்ள வராத! பாட்டி வாசலில் நின்று சத்தமாக குரல் கொடுத்தாள். கையில் ராந்தல் விளக்கோடு நின்று கொண்டிருந்தாள். எல்லோரும் பின்கட்டு வழியா போய் குளிச்சுட்டு உள்ள வாங்கோ, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன். குளிக்கிறதா? என்னம்மா இது, இந்த நேரத்துல என்ன இந்த வழக்கம்? அப்பா கேட்டார். ஆமா, அது வழக்கம் இல்லை, நம்ம சம்பிரதாயம். சினிமா டிராமாவுக்கு போயிட்டு வர்றதும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வர்ற மாதிரி தான். குளிச்சாதான் அசுத்தம் போகும். ஆமா, இது உங்க தாத்தா சொன்னது. நேரா பின்கட்டு வழியா போய் குளிச்சுட்டு உள்ள வாங்கோ.
அப்பாவும் அம்மாவும் முனகிக் கொண்டே போனார்கள். என்ன பாட்டி, எதுக்கு குளிக்கணும்? நாங்க பார்த்துட்டு வந்த படம் பக்தி படம், சாமியை பத்திய கதை. அதை பார்த்தா நீ கூட முருகா முருகான்னு கன்னத்துல போட்டுப்ப. அதை பார்த்தா என்ன தீட்ட என்று கேட்டேன். பாட்டி பதில் பேசவில்லை. கோபமாக அடிக்க வந்து விட்டாள். அதற்கு பிறகு நாங்கள் மாதம் ஒரு முறையாவது இப்படி ராத்திரியில் குளிக்க வேண்டியிருந்தது. சில வருஷங்களுக்கு பிறகு பாட்டியை கரையேற்றிவிட்டு நாங்கள் எல்லோரும் குளித்தோம். அதற்கு பிறகு அதற்கு பிறகுதான் சினிமாவுக்கு போய்விட்டு வீட்டுக்கு வந்து துக்கம் அனுசரிக்கும் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டோம். நன்றி நண்பர்களே. இதுபோன்ற சுவையான சுவாரஸ்யமான சிறுகதைகளை என் குரலில் கதை நேரத்தில் கேட்டு மகிழ நோட்டிஃபிகேஷன்ஸ் பெற என் யூடியூப் சேனல் ஆன அகர முதலவின் லிங்கில் சென்று சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.